நாங்கள் வந்து அந்த கல்ச்சரை வழிபடுறோம். நான்வெஜ் சாப்பிட்றது நாங்களே ஒரு பொழுது கோவிலுக்கு போகிறோம். இந்த மாதிரி வந்து அந்த கோயிலை வந்து தெய்வத்தை வந்து அவங்க அசிங்கப்படுத்துகிற மாதிரி தானே பண்ணுறாங்க. இதை வந்து தமிழ்நாடு அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்காங்க. பிஜேபி எவ்வளோ போராட்டம் பண்ணியிருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அந்த பிரிவில் தீர்ப்பு வந்து தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கு. இந்த மாதிரி அந்த அந்த மலை திருப்பரங்குன்றம் மலை முருகருக்கு தான் சொந்தமானது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை மீறி தான் இவங்க வந்து அந்த சிக்கந்தருக்கு இது பண்ண. சிக்கந்தர் யார்? சிக்கந்தருக்கு இன்னைக்கு ரெக்கார்டில் சொல்லியிருக்காங்க, கவர்மெண்டோட ரெக்கார்டில் கோரிபாளையத்தில் தான் சமாதி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது அது கூட அங்கே இருக்க மக்கள்னா அங்கே இருக்க மக்கள் உண்மை உண்மை நிலை தெரிஞ்சவங்க தானே. அங்கே இருக்க மக்கள் எல்லார்ட்டையும் கருத்து கேட்டிருக்காங்க. மாபெரும் கூட்டத்தை நம்ம பார்த்துருப்போம். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இது சிக்க இது அதுக்கும் இதுக்கு சம்மந்தமே கிடையாது. முன்னாடி நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் ஏதாவது ஒரு இதில் வந்து நம்மக்கிட்ட வந்து நான் இந்த இடத்துல எனக்கு வந்து இந்த வீ வீடு கட்டுறதுக்கு எனக்கு இடம் கொடுங்க, நான் இங்கே சின்னதாக ஒரு வீடு கட்டிக்கிறேன், சின்னதாக ஒரு இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டவங்க இன்னைக்கு இது என்னோட மலைன்னு சொல்ல சொல்கிற வரைக்கும் வந்துட்டாங்க. இதுக்கு யார் காரணம்? காரணம் நம்மளுடைய தமிழ்நாடு அரசு. ஒருத்தர் அந்த மலையை வந்து புனிய ஒரு எம்பி எல் எம்பின்றவர் எல்லாத்துக்குமான எம்பி. அந்த எம்பி இவ்வளோ ஒரு கொச்சையாக இவ்வளோ ஒரு விஷயத்தையும் இப்போ இதே நாம பண்ணியிருந்தானா மனசுக்கு புண்படும் இது பண்ணணும் நாம நினச்சிருப்போம்ல இல்லையா? நாம எம்மதமும் சம்மதம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்கள் தான் அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா தொடர்ந்து தொடர்ந்து இந்து தர்மத்தையே இது பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு மிக முக்கியம் நம்மளுடைய மாற்று மதம், அதாவது நம்ம மதத்தில் இருக்கவங்க மரியாதை கரெக்டாக கொடுத்தா மட்டும்தான் மற்றவங்க மதிப்பாங்க. மற்றவங்க மற்றவங்களுக்கு எப்படி தெரியும் நம்ம இதை பற்றி? இந்த மாதிரி திமுக திக போன்ற தீய சக்திகளால் தான் இன்னைக்கு இந்து தர்மத்துக்கு மிகப்பெரிய இழுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த அவல நிலை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் அவங்களே முடிவெடுப்பாங்க, இந்த இந்த திருட்டு திமுகவை ஆட்சியிலேருந்து நான் நான் அகற்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறேன்.
திருப்பரங்குன்றம் வந்து அது ஒரு விஷயமே கிடையாது இப்போதைக்கு. என்னன்னா, இந்த திருட்டு திராவிடம் பேசும் தீய சக்தி திமுக வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துடைய அந்த யார் அந்த சார் இஷ்யூவை டைவர்ட் பண்ணுறதுக்காக திருப்பரங்குன்றத்தை தூண்டி விட்டுருக்காங்க. ஆகையினால திருப்பரங்குன்றம் வந்து அது ஒரு இஷ்யூவே கிடையாதுங்க. இது வந்து இந்த ப்ராப்ளமை ரொம்ப ஹாட்டாக போயின்னு இருக்க ப்ராப்ளமை டைவர்ட் பண்ணுறதுக்காக திருட்டு திமுகவால் எடுக்கப்பட்ட ஒரு அனதர் ப்ராஜெக்ட்னு வச்சுக்கலாம். உங்களோட கொஷினே தப்பு. அவர் வந்து பெரியார் கிடையாது, ஈன பிறவி, ஈரோட்டின் ஈன பிறவி அப்படின்னுட்டு தான் நான் வந்து அவரை அழைச்சிட்டு இருக்கோம். கொஞ்சம் வயசானவராக இருந்ததால் அவர் பெரியவர் வரார், பெரியவர் போகிறார் அப்படிங்கிறதுனால அவர் பெரியாருன்ற ஒரு முத்திரை குத்தி உட்கார வச்சுட்டீங்க. எங்களுடைய பட்டியலணியோட மகளிர் வந்து மேலாக்கு போட்டதால் தான் துணி விலை ஏறி போச்சுன்னு சொன்னவன் தான் இந்த திருட்டு பையன்.
திருப்பரங்குன்றத்தில் வந்து இது வந்து இந்துக்களுக்கான கோவிலாக இருக்குது. இங்கே வந்து அவங்க உட்காந்து பிரியாணி சாப்பிட்ருக்காங்க. இதுவே மசூதிக்கு போயிட்டு நாங்கள் தீபார்த்தனை காட்டினாலும் மாலை போட்டு மரியாதை செஞ்சாலும் அவங்க ஒத்துப்பாங்களா? எப்படி எங்களோட தெய்வத்துக்கிட்ட வந்து அவங்க பிரியாணி உட்காந்து சாப்பிட்லாம்? நாங்கள் வந்து அந்த கல்ச்சரை வழிபடுறோம். நான்வெஜ் சாப்பிட்றது நாங்களே ஒரு பொழுது கோவிலுக்கு போகிறோம். இந்த மாதிரி வந்து அந்த கோயிலை வந்து தெய்வத்தை வந்து அவங்க அசிங்கப்படுத்துகிற மாதிரி தானே பண்ணுறாங்க.
இதை வந்து தமிழ்நாடு அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்காங்க. பிஜேபி எவ்வளோ போராட்டம் பண்ணியிருக்காங்க, பிஜேபி எவ்வளோ ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு இந்த அரசாங்கம் ஒத்து ஒத்துழைக்காம எங்களை தான் ஏசுறாங்களே தவிர அவங்கள என்ன ஏதுன்னு எந்த கேள்வியும் அவங்க கேட்காம இருக்கிறாங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது கண்டிப்பாக முடிவு அரசாங்கம் சொல்லி ஆகணும்.
நம்மளோட எங்கெங்கெல்லாம் இப்போ இருக்கிற காலகட்டம் என்னன்னா, எங்கெங்கெல்லாம் நம்ம ஹிந்து தர்மத்துக்கு எதிராக, அதாவது இந்து தர்மத்துக்கு எதிராக பேசினா நாம நம்மளுக்கு எதனா இந்த இடத்துல ஒரு டிஎம்கே வந்து எதனா நம்மளுக்கு சீட்டு கொடுப்பாங்க, இல்லை இந்த அமைப்பு எனக்கு சீட்டு கொடுப்பாங்க இந்த தேர்தலில் போட்டிடுறதுக்கு அப்படின்றது தான் முதல் காரணமாக எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அந்த ஃப்ரீவில் தீர்ப்பு வந்து தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கு. இந்த மாதிரி அந்த அந்த மலை திருப்பரங்குன்றம் மலை முருகருக்கு தான் சொந்தமானது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை மீறி தான் இவங்க வந்து அந்த சிக்கந்தருக்கு இது பண்ண. சிக்கந்தர் யார்? சிக்கந்தருக்கு இன்னைக்கு ரெக்கார்டில் சொல்லியிருக்காங்க, கவர்மெண்டோட ரெக்கார்டில் கோரிபாளையத்தில் தான் சமாதி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது அது கூட அங்கே இருக்க மக்கள்னா அங்கே இருக்க மக்கள் உண்மை உண்மை நல்லா தெரிஞ்சவங்க தானே. அங்கே இருக்க மக்கள் எல்லார்ட்டையும் கருத்து கேட்டிருக்காங்க. மாபெரும் கூட்டத்தை நம்ம பார்த்துருப்போம். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இது சிக்க இது அதுக்கும் இதுக்கு சம்மந்தமே கிடையாது. எதுக்கு நான் ஒரு கோயில், அந்த கோயிலோட மலை, அந்த கோயிலோட மலையில் இவர் வந்து ஆக்கிரமிச்சாரா, யார் ஆக்கிரமிச்சாங்க? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வரைக்கும் அந்த இடத்துல அந்த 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 மாதிரி ஒரு எந்த ஒரு சூடுமே கிடையாது. அதுக்கப்புறம் தான் அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு இந்த அதுக்கு அப்புறம் முன்னாடி பின்னாடி பின்னாடி எல்லாத்தையும் சொருகிட்டு இருக்காங்க. சமணர் படுக்கை, நாம் நாம் எல்லாத்துக்கும் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் பிரகாரம் அதெல்லாம் வந்து ஒரு புராதன சின்னம். ஆனால் அதில் போய் பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்காங்க. இது மேலே நம்ம என்ன எது அதான் சொல்கிறதுன்னு, முன்னாடி நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் ஏதோ ஒரு இதில் வந்து நம்மக்கிட்ட வந்து நான் இந்த இடத்துல எனக்கு வந்து இந்த வீ வீடு கட்டுறதுக்கு எனக்கு இடம் கொடுங்க, நான் இங்கே சின்னதாக ஒரு வீடு கட்டிக்கிறேன், சின்னதாக ஒரு இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டவங்க இன்றைக்கி இது என்னோட மலைன்னு சொல்ல சொல்கிற வரைக்கும் வந்துட்டாங்க. காரணம் நம்மளுடைய தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு. ஒருத்தர் அந்த மலையை வந்து புனிய ஒரு எம்பி, எல் எம்பின்றவர் எல்லாத்துக்குமான எம்பி. அந்த எம்பி இவ்வளோ ஒரு கொச்சையாக இவ்வளோ ஒரு விஷயத்தையும் இப்போ இதே நாம பண்ணியிருந்தானா மனசுக்கு புண்படும் இது பண்ணணும் நாம் நினச்சிருப்போம்ல இல்லையா? நாம் எம்மதமும் சம்மதம்னு நினைக்கிறவங்க. ஆனால் அவங்க அந்த மாதிரி நினைக்கல. அவர் நவாஸ்கனி எ எப்படி போய் அவர் மக்களோட பிரதிநிதி, மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து அவரை வந்து ஒரு எம்பி ஆக்கியிருக்காங்க. ஒரு அப்போ மக்கள் மன்றத்தில் வென்றெடுத்தவர் தானே, மக்கள் மனசை வென்றெடுத்தவர் தானே. அப்போ அவர் என்ன பண்ணணும், எல்லாருக்கும் ஒன்றா தானே இருக்கணும். இந்த இடத்துல போய் நம்ம மாமிசை சாப்பிட்றோமே, இது தவறான விஷயமே அப்படின்னு சொல்லி கொஞ்சமாவது யோசிக்கணும்ல. அதை முற்றிலும் யோசிக்கவே இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள் தான் அடுக்கடுக்கா அடுக்கடுக்காக தொடர்ந்து தொடர்ந்து இந்து தர்மத்தையே இது பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு மிக முக்கியம் நம்மளுடைய மாற்று மதம், அதாவது நம்ம மதத்தில் இருக்கவங்க மரியாதை கரெக்டாக கொடுத்தா மட்டும்தான் மற்றவங்க மதிப்பாங்க. மற்றவங்க மற்றவங்களுக்கு எப்படி தெரியும் நம்ம இதை பற்றி? இந்த மாதிரி தீ தி இந்த திமுக திக போன்ற தீய சக்திகளால் தான் இன்றைக்கி இந்து தர்மத்துக்கு மிகப்பெரிய இழுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த அவல நிலை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் அவங்களே முடிவெடுப்பாங்க, இந்த இந்த திருட்டு திமுகவை ஆட்சியிலேருந்து நான் நான் அகற்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறேன். அவர் தான் மேடையிலே வந்து வெளிப்படையாக சொன்னார், என்ன டெங்கு, கொசு, அது இந்த மலேரியா இது போன்ற ஒரு இதுதான் வந்து சனாதன தர்மம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுலேயே தெரிஞ்சிச்சே இவங்க வந்து உள்ளுக்குள்ளே சாமி கும்பிடுவாங்கன்னா வெளியில் வந்து அப்பாவி மக்களை அந்த ஓட்டுக்காக ஓட்டு வங்கிக்காக ஏமாற்றணுன்றதுக்காக இந்த இந்த ஒரு பொய் நாடகத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க வீட்டில் எந்தெந்த கிழமை எந்தெந்த சாமியை கும்பிடுவாங்கன்னு பத் நம்மளுக்கு தெரியும். ஏன் அவர் போடுற ட்ரெஸ்ஸு உட்பட எல்லாம் தெரியும். வெளியில் சும்மா வெளி வேஷம்தான், வெளியில் அப்படி அப்படி தான் அப்படி இருந்தால் தான் அந்த மக்களுடைய ஓட்டை இது பண்ணோம். ஆனால் இன்றைக்கி இஸ்லாமியர்களும் பெரும்பாலான இஸ்லாமியர்களும், சின்ன ஒரு குறிப்புன, வாரணாசியில் பாரத் பிரதமர் நரேந்திர மோடி நிற்கிறாரு, தொடர்ச்சியாக ஜெயிச்சுட்டு வராங்க. அந்த அந்த தொகுதியோட நில தெரி நிலவரம் தெரியுமா? அந்த தொகுதியில் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. இஸ்லாமியர்கள் நமக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம இஸ்லாமியருக்கு எதிரானவங்கன்னு சொல்கிறாங்க. எப்படி அது எதிரானவங்க? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுண்ணே. இவங்களா ஒரு இங்கே இருக்க மக்களை ஏமாற்றி நான் இதை தன் பண்ணுறேன் இதை செய்கிறேன். ஆனால் அவங்க எந்தவித வ வளர்ச்சியும் கிடையாது, எந்தவித வளர்ச்சியும் அவங்க அடையலை. அது அவங்களுக்கே தெரியும். இன்றைக்கி பெரும்பாலான இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவங்க, கிறிஸ்தவ சமூகத்தை சேர்ந்தவங்க உண்மை நிலையை அறிந்து அவங்களாம் இன்றைக்கி நம்ம நம்மளுக்கு நம்ம கட்சியில் வந்து சிறுபான்மை அணி அணின்னு சொல்லிட்டு தனி அணியே இருக்குது. அது இல்லாமல் நம்ம மக்கள்கிட்ட அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக பிஜேபியை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க தான் வந்து ஒட்டுமொத்தமாக இது பாரத நாடு, இந்த இந்திய நாட்டுக்கு ஓ ஒரு தேசிய உணர்வை ஊட்டுறதுக்காக அவங்க வந்து வந்துட்டு இருக்காங்க. அது மக்களும் உணர தொடங்கிட்டாங்க. அது வெளிப்பா வெளிப்படையாக வந்து நம்மளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தெள்ள தெளிவாக தெரிஞ்சது. நம்மளுடைய இந்த நம்ம இங்கே நிற்கிற இந்த மத்திய சென்னை தொகுதி வந்து அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு நாம் ரெண்டாவது இடத்துக்கு தள்ள ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம். பல பூத்துகளில் டிஎம்கேவை வின் பண்ணியிருக்கோம். இந்த மாற்றங்கள்லாம் வந்து இப்போ குறுகிய காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அண்ணாமலை வந்து தலைவராக பதவி ஏற்றதுக்கு அப்புறமேட்டுமே நடந்த ஒரு பெரிய மாற்றம். கிட்டத்தட்ட ஓட்டு சதவீதத்தில் எல்லா விதத்துலையும் நம்ம வந்து உயர்ந்திருக்கோம். இதே விஷயம் இன்னும் ரெண்டாயிரத்தி இன்னைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட தலைவர் அறிமுக கூட்டம் தானே இருக்குது. கட்சியில் அமைப்பு ரீதியாக புது மாவட்ட தலைவரை தே தேர்ந்தெடுத்திருக்காங்க. நீங்கள் எல்லாத்தோடைய நிர்வாகிகள் பார்த்துருப்பீங்க, இங்கே இருக்கக்கூடிய அந்த பதாகைகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கே தெரியும் கட்சியினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்ட்டு. கட்சி அவ்வளோ வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு. மக்கள் மத்தியில் கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு கட்சி மேலே ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் மக்களுக்கு வந்திருக்கு. ஆயிரம் விஜய் வந்தாலும் இல்லை இதே உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்தாலும் இனி அதில் மக்கள் ஏமாற மாட்டாங்க. சீமானனுக்கே தெரிஞ்சிச்சு இங்கே தமிழ்நாட்டில் வேற அரசியல் தான் இது பண்ணணுன்ட்டு. ஆனால் ஒன்றுமே இல்லைண்ணா, வெளிப்படையான விஷயம் என்னென்னா திமுகவுக்கும் விஜய்க்கும் எந்த வித மா ஒரு வேறுபாடே கிடையாது. திமுக என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதை தான் இங்கே விஜயும் சொல்லியிருக்காரு. அவருடைய கொள்கை கோட்பாட்டில் என்ன சொல்லியிருக்காரு? நான் நீட்டை ஒழிப்பேன்னு சொல்கிறாரு, இதை ஒழிப்பேன்னு சொல்கிறாரு, பெரியாரை வந்து தூக்கி பிடிச்சிருக்காரு, இது பண்ணிட்டு இருக்காரு. பெரியாருடைய முதல் முதல்ல பெரியாரை பகிரங்கமாக பகிரங்கமாக பெரியாருடைய அத்தனை விஷயத்தையும் விடுதலை இதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு, நம்மளுடைய ஹிந்து தர்மத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காரு, இஸ்லாமிய இஸ்லாமிய மதம் கிறிஸ்துவ மதத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காரு, எப்படி குடும்ப இயல் இருக்கணும், பெண் சமுதாயத்துக்கு எதிராக பெண் சமுதாயத்தை பற்றி பேசுகிறாங்களா அதுக்கு என்ன பேசியிருக்காரு. இந்த மாதிரி அடுக்கடுக்காக அண்ணாமலை முன்னாடியே வந்து அதுக்கான தகுந்த ஆதாரங்களை சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு சீமான் அவர்கள் அதை உணர்ந்திருக்காங்க, இந்த அரசியல் கிடையாது நமக்கு. ஏன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு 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 போலரைசேஷன் நடந்திருக்கு காரணம், மிக முக்கியமான காரணம் என்னன்னா, நம்மளுடைய வாக்கு வங்கி இந்து தர்மத்தை நோக்கி, அதாவது அதை நான் அதாவது எப்படி சொல்றதுன்னா அனைவருக்குமான ஒரு விஷயமா நோக்கி அது போயிட்டு இருக்கிறதுனால இந்த இடத்துல பெரியார் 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 தூக்கி வச்சிருக்காங்க, திராவிட மாடல் சொல்றாங்க எல்லாம். இப்போ என்ன ஆயிடுச்சு, இதோ விடியல்னு சொன்னாங்க, நம்ம எத்தனை பஸ்ஸை பார்த்துருப்போம், விடியல் விடியல் பயணமா அது சில ஒரு மரண பயணம்லாம் நடந்திருக்கு. ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு ரீதியில் மக்கள் வந்து உணர ஆரம்பித்தது. தெள்ள தெளிவாக அந்த பல்ஸை வந்து அவர் பிடிச்சிட்டாரு சீமான் அண்ணன். சீமான் அண்ணன் அவர் எல் எல்லா இடத்துலையும் இப்போ எங்கெங்கெல்லாம் போகிறோமோ, இனி நம்ம இப்படி அரசியல் பண்ண வேணாம், நாம் இப்படி அரசியல் பண்ணாதான் மக்கள்கிட்ட ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அண்ணன் போடுறாரு. இது கிட்டத்தட்ட எப்படின்னா, எலெக்ஷன் அப்போ ராகுல் காந்தி அண்ணன் என்ன பண்ணுவார், இது ருத்ராட்சை போட்டுப்பார், பட்டச்சுப்பார் நெத்தியில், அவர் நேரத்துக்கு தகுந்த மாதிரி அப்பப்போ மாறிப்பார் இல்லையா, அந்த மாதிரி அண்ணன் சீமான் அண்ணன் அவருடைய அரசியலை மாற்றிருக்கார். அவ்வளோதான், வேற ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோட நிலைப்பாடு எப்போவுமே ஒரே விஷயம்தான், பெரியார் எதிர்ப்பு, அதாவது திமுகவுடைய அதை ரொம்ப ரொம்ப ஆழமாக நம்ம எதிர்த்துட்டு இருக்கோம்.
திருப்பரங்குன்றம் வந்து அது ஒரு விஷயமே கிடையாது இப்போதைக்கு. என்னன்னா, இந்த திருட்டு திராவிடம் பேசும் தீய சக்தி திமுக வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துடைய அந்த யார் அந்த சார் இஷ்யூவை டைவர்ட் பண்ணுறதுக்காக திருப்பரங்குன்றத்தை தூண்டி விட்டுருக்காங்க. ஓகேங்களா? நம்ம நம்ம யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஹியூமன் பீயிங்ஸ் வந்து எமோஷ்னலுக்கு வந்து நம்ம அட்ராக்ட் ஆகிடுவோம். ரெண்டாவது வந்து மனுஷன் வந்து மறக்கிற தன்மை கொண்டவன். ஆகையினால திருக்கு இன்றைக்கி திருப்பரங்குன்றம் போயிட்டோம் இல்லையா, யூனிவர்சிட்டியை விட்டுட்டு நாளைக்கு என்ன பண்ணுவான், பழனிக்கு போவான், திருப்பியும் கன்னியாகுமரி போவான், இப்படியே நம்மளை சுத்த விடுவான். இந்த சுத்த விடுறதுல மனிதர்களாகிய நாம் என்ன பண்ணுவோம்னா மெயினான வந்து சப்ஜெக்டை விட்டுடுறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அறுபது இந்த லாஸ்ட் ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து மாணவ மாணவிகளுக்கு வந்து அறுபது ப்ராப்ளம் வந்து கொடுத்துருக்காங்க, பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரே ஒரு விழுக்காடு கூட நம்ம மாநில அரசு ஒரு ஸ்ட்ராங்கான டிசிஷனோ இல்லை ஆக்ஷனோ இல்லை பனிஷ்மெண்ட்டோ எதுவுமே கொடுக்காத நிலையில் இந்த மக்களும் வந்து நம்ம நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்ம வந்து வேதாளத்துக்கு வாழ்க்கப்பட்டாச்சு, மரத்துக்கு மரம் நம்ம தாவி தான் ஆனோன்ற இவங்களும் ரொம்ப அமைதியாக தான் இருக்காங்க. ஆகையினால திருப்பரங்குன்றம் வந்து அது ஒரு இஷ்யூவே கிடையாதுங்க. இது வந்து இந்த ப்ராப்ளமை ரொம்ப ரொம்ப ஹாட்டாக போயின்னு இருக்க ப்ராப்ளமை டைவர்ட் பண்ணுறதுக்காக திருட்டு திமுகவால் எடுக்கப்பட்ட ஒரு அனதர் ப்ராஜெக்ட்னு வச்சுக்கலாம். ராஜா எப்படியோ மக்கள் அப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ராஜாவாக உட்காந்துட்டுருக்க முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருக்கு இதெல்லாம் தெரியுமாங்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஓகேங்களா? ஆகையினால அவருடைய பார்வைக்கு இதெல்லாம் போதா அப்படிங்கிறதும் ஒரு பெரிய பெரிய விஷயம். ஆகையினால இந்த சட்டம் ஒழுங்கு வந்து அவரே ஒரு ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், நாளைக்கு பொழுது விடிஞ்சால் இவனுங்க என்னத்த பண்ணி வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல, ஒவ்வொரு நாளும் பொழுது விடியறது வந்து எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குது அப்படின்னுட்டு. ஓகேங்களா? ஆகையினால இந்த அரசாங்கம் இல்லை, இந்த அரசாங்கம் இன்னும் எவ்வளோ நாள் இந்த பதவியில் இருந்தால் கூட இவங்க வந்து ப்ரொடக்டிவான ஒரு எந்த ஒரு ஆக்ஷனும் இவங்க எடுக்கவும் மாட்டாங்க. இவங்களுக்கு தெரியவும் தெரியாது, ஓ இப்படி பண்ணலாம். ஏன்னா அறிவாளிங்களை பக்கத்தில் வச்சுக்கணும், அழுக்கு மூட்டைங்களை பக்கத்தில் வச்சுக்கின்னு போண்டா முட்டை போண்டாவெல்லாம் பக்கத்தில் வச்சுட்டு இருந்தான்னா அது வந்து அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்ப்பரேட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா யங்ஸ்டர்ஸை தான் டக்குன்னு வேலைக்கு எடுப்பான். ஏன்னா அவன் மைண்டு தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வயசானவனுங்களை தூக்கி அறுபது வயசுக்கு அப்புறம் தூக்கி ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருவாங்க. ரஜினிகாந்த் டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் சொல்லியும் இந்த இந்த ம சீனியர் மினிஸ்டர்லாம் வச்சுட்டு இருந்தால் அவங்க மூளையெல்லாம் மங்கி போயிட்டுருக்கும், மகி மழி மழுங்கி போயிட்டுருக்கும். அந்த செல் அரிக்க ஆரம்பிச்சிட்ருக்கோம் அவங்களுடைய மூளையெல்லாம். அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் திருடுறது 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 திருடுறது. எவனோ எங்கேயா சாவுறான், எனக்கு என்ன வந்தது? அதுதாங்க இன்றைக்கி வந்து இவங்க ஆக்ஷன் எடுக்காததுக்கான காரணம். ஏன்னா அவங்களுக்கு தெரியல, அவங்க மேலே நம்ம குறை சொல்லக்கூடாது, அவங்களுக்கு தெரியல, அதுதான் உண்மை. உங்களோட கொஷினே தப்பு. அவர் வந்து பெரியார் கிடையாது, ஈனப்பிறவி, ஈரோட்டின் ஈனப்பிறவி அப்படின்னுட்டு தான் நான் வந்து அவரை அழைச்சிட்டு இருக்கோம். ஒன்று. ரெண்டாவது வந்து பெரியார் பெரியாருங்கிற வார்த்தை வந்து அவர் வந்து எல்லா அந்த காலத்தில் வாழ்ந்த தலைவர்களுக்கு பார்க்கும் பொழுது கொஞ்சம் வயசானவராக இருந்ததால் அவர் பெரியவர் வரார், பெரியவர் போகிறார் அப்படிங்கிறதுனால அவர் பெரியாருன்ற ஒரு முத்திரை குத்தி உட்கார வச்சுட்டிங்க. அவரை வந்து சீமான் மட்டும் இப்போ இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கு, மீடியா வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்திருக்கிறதால சீமான் வந்து தெரிகிறாரு. மீடியா இல்லாத பொழுது கூட பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் வந்து இந்த ஈவே ராமசாமியோட அட்ராசிட்டிஸை வந்து நிறைய எடுத்து சொல்லியிருக்காங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா திரு சீமான் வந்து ஈவே ராமசாமியை பற்றி சொல்லியிருக்கிற பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விழுக்காடு தான் இருக்கும் அப்படின்னுட்டு நான் உங்களுக்கு இந்த இந்த மீடியா வாயிலாக நான் ஒன்று பரப்ப விரும்புகிறேன். என்னென்னா, நீங்கள் ஜாலியன் வாலாபாக் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அங்கே வந்து சாகடித்தவங்க மட்டும் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு பேரை ஒரு காம்பவுண்டு, இந்த மாதிரி ஒரு காம்பவுண்டுக்குள்ளே விட்டு சுட்டானுங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூறு பேர், குழந்தைங்க, மகளிர், வயசானவங்க, ஆண்கள், பெண்கள் அனைவரும் ஆயிரத்தி எட்நூறு பேர் வந்து இறந்தாங்க. அதுக்கு வந்து பாராட்டு கடிதம் எழுதினவங்க தான் இந்த ஈரோட்டின் ஈனப்பிறவியோட மூதாதையர்கள். உதாரணத்துக்கு நாயர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அந்த அந்த விஷயத்தை வந்து ஜஸ்டிஃபை பண்ணி அன்னைக்கு வந்து வெள்ளைக்காரன் அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இதை இந்த மாதிரியான ஒரு பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம போய் கிளறி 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 எடுத்து படிக்கும் பொழுது சொல்லும் பொழுது ஓகேங்களா, மக்களுக்கு இன்னும் அவேர்னஸ் எக்கச்சக்கமாக வருங்க. பாயிண்ட் நம்பர் ஒன்று, எங்களுடைய பட்டியலணியோட மக்க மகளிர் வந்து மேலாக்கு போட்டதால் தான் துணி விலை ஏறி போச்சுன்னு சொன்னவன் தான் இந்த திருட்டு பையன். மன்னிக்கணும் அந்த மாதிரி நான் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி பட்டியலணி மக்கள் படிச்சுட்டு மேலே வந்துட்டாங்க, அவங்களுக்கு வேலை கிடச்சிடுச்சு, ஆகையினால தான் மற்ற கம்யூனிட்டிக்கு வேலை கிடைக்கலன்னு சொன்னவன் தான் இந்த ஈவே ராமசாமிங்கிறவங்க. ஆகையினால அண் திரு சீமான் அவர்கள் வந்து சொன்னது வந்து நூற்றில் ஒரு விழுக்காடு தான், ஒரே ஒரு விழுக்காடு தான். நீங்கள் எனக்கு லெஷராக டைம் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு பெரிய காம்போசிஷன் கட்டுரையே எழுதி வச்சுருக்கேன், அதை வந்து உங்களுக்கு ஸ்பெஷலாக நான் உங்களுக்கு சப்மிட் பண்ணுவேங்க.
இவ்வளோ நாள் அந்த பேச்சு வரல, எல்லாம் ஒத்துமையாக தான் இருந்தோம், சகோதர சகோதரிகளாக தான் இருந்தோம். என்றைக்கு இந்த திராவிட மாடல்னு ஒரு அரசியல்னு வந்ததோ அன்றைக்கே எல்லாம் மத கலவரமாக ஆகிப்போச்சு. இவ்வளோ வருஷம் இல்லாத பிரச்சனை இப்போ ஏன் வந்தது? எத்தனையோ அரசியல் ஆட்சி பண்ணாங்க, அதில் வரலையே. இந்த அரசியல் பண்ணி தான் இந்த பிரச்சனையே வந்தது. என்றைக்கு அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர் வந்தாரோ சேகர் பாபா, அன்றைக்கே இந்த பிரச்சனைலாம் ஆரம்பிச்சிடுச்சுங்க. இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையே வரலையே, எத்தனையோ வருஷம் ஆகுது. இத்தனை வருஷம் வராத பிரச்சனை இப்போ ஏன் வந்தது? இது திராவிட மாடல் ஆச்சு. எடுத்திருந்தா இவ்வளோ பிரச்சனை கிடையாதே. அவங்களையும் பேசியிருக்கலாம், இந்த சைடும் பேசியிருக்கலாம், ரெண்டு சைடும் பே வெறும் போலீஸை வச்சு தானே எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணாங்க. கோயிலுக்கு போகிற பக்தர்கள் கூட அடக்குனாங்கல்ல. முருகர் பக்தர் நிறைய பேர் இருக்கிறாங்க, நானும் முருகர் பக்தர் தான். எதுக்கு இது ஆரம்பத்திலே அந்த அரசாங்கம் பண்ணியிருந்தால் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் ஆயிருக்காது. இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணமும் அவங்க தான். மத அரசியல் அதெல்லாம் நாங்கள் பண்ணலையே. அந்த கட்சியிலையும் முஸ்லீம் இருக்கிறாங்க, கிறிஸ்டின் இருக்காங்க, இந்து இருக்கிறாங்க. அதிலெல்லாம் அந்த மாதிரி சொல்லலையே. இவர் தான் ஃபுல்லாக முஸ்லீம்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு தவிர இந்துங்களுக்கு அவர் சப்போர்ட் பண்ணல. இல்லைன்னா இந்த பிரச்சனையை அவர் தீக்கணும்னா தீர்த்து வச்சிருக்கலாம். அவர் மொத்த பழியும் பிஜேபி மேலே போடுறாரு. அவங்கள பொறுத்த எப்படின்னா, ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை மறைக்கிறதுக்கு இன்னொரு பிரச்சனையை உருவா உருவாக்குவாங்க. அது முடிஞ்சதும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும், திருப்பி அவங்க வாயை அடிக்கிறதுக்கு இன்னொரு பிரச்சனையை உருவாக்குவாங்க. கேட்டால் பிஜேபின்னு சொல்லுவாங்க. அப்படியும் இருக்கலாம். ஏன்னா அது இப்போது அந்த பிரச்சனையை இப்போ வெளியே வரலையே. அதான் ஒரு பொண்ணை தவறு பண்ணதுனால அதை மறைக்கிறதுக்கோசம் கூட இதை பண்ணியிருக்கலாம்ல. கோயிலுக்கு போகிறவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்களே, அது தப்பு தானே. அப்போ அவர் எதாவது ஸ்டெப்பு எடுத்துருக்கலாம்ல.
அந்த மலைக்கு மேல நம்ம சுதந்திரம் அடையதற்கு முன்பும் சுதந்திரம் அடைந்த பின்பும் அது மேல எந்த விட ஒரு மசூதியும் கிடையாது. முருகனுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி அந்த அரோகருக்கு அங்க இப்போ ஒரு மாமிச மலையை வெட்டி அந்த இடத்துல ஒரு மசூதியை கட்டி இந்த திமுக அரசு வந்து நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். அதாவது இந்த திமுக அரசினுடைய செயல் வந்து இந்துக்கள் முஸ்லிம்கள் கிறிஸ்டியன்கள் ஈக்குவலா பார்க்கணும். இது இந்திய நாடு. நம்ம தான் வந்து அறுநூ அதாவது அறுநூத்தி இருபத்தி ஆறுல இருந்து இது இந்திய நாடு. நம்ம ஆ- ஆரம்பத்துல இருந்தே கண் தோன்றி மண் தோன்றா காலத்துல மூத்த குடிமகன் இந்தியன் தான் இங்க இருந்தாங்க. முகல்ஸ் பீரியட் என்ன ஆச்சு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழுல. அப்போ அது அது முடிஞ்சது ஆயிரத்தி எழுநூத்தி ஏழுல அவுரங்கசீப் பீரியடோட பகதூர் ஷா பீரியட் நெக்ஸ்ட் முடிஞ்சிருச்சு. அப்போ இது வரைக்கும் தான் முஸ்லிம்கள் கோயில்கள் கட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் கிறிஸ்டியானிட்டி. அவங்க எட்நூத்தில இருந்து நம்ம தொ- ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் நம்ம ஊர்ல இருந்தாங்க. அப்போ இடையில வந்த முகலாயருக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டிய கொடுக்க கொடு கொடுத்து கொண்டிருக்கின்ற உரிமைகள், கடமைகள், சலுகைகளை ஏன் பாரம்பரியான இந்துக்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? உங்க வீட்டுல இருக்கவங்களும் சாமி கும்பிடுறாங்க, சகோதர சகோதரிகள் எல்லாம் சாமி கும்பிடுறாங்க, நீங்களும் கோயிலுக்கு போறீங்க, சாமி கும்பிடுறீங்க, எல்லாம் செய்யறீங்க. ஏன் இந்துக்களை வந்து நான் விரும்புறேன், இந்துக்களுக்கும் நான் நல்லது செய்யறேன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு பயமாக இருக்கிறதா முதல்வரே? உங்களுக்கு பயம் ஏன்? இந்துக்களுடைய உரிமைகளை ஏன் தலையிட தலையிடுறீங்க? இந்துக்களுடைய கோயிலை மட்டும் ஏன் இடிக்கிறீங்க? ஏன் அங்கங்க சர்ச்சுக்கள் வந்து கட்டப்படலையா? மசூதிகள் கட்டப்படவில்லையா? அந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு இடிக்கக்கூடிய சட்டங்கள் இல்லையா? ஏன் இந்துக்கள் கோயில் மட்டும் இடிக்கப்படுகின்றன? இவர் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு கோயில்கள் இடிபாடு நிலைகளுக்கு ஆளா இருக்குது, கேட்பாரற்று இருக்குது. அறநிலைத்துறைகள் தலையிட்டனால எல்லா கோயில் கன கஜானாக்களும் கருவூலமும் போய் சேரக்கூடிய இடம் அரசியல் திமுக மேடையில் இருக்கு. அப்போ காசுக்கு தேயறதுக்கு மட்டும் நீங்க சலுகைகள் வந்து முஸ்லிம்களுக்கா கிறிஸ்துவர்களுக்கா? மசூதியில போய் காசு கலெக்ட் பண்றது கிடையாது, சர்ச்சில் போய் காசு கலெக்ட் பண்றது கிடையாது. ஆனா ஒரு முகமதியராகிய அவங்க சலுகை ஹிதாப் போகிறதுக்கு பயண செலவுக்கு சலுகை கொடுக்குறாங்க. கிறிஸ்துவர்களுக்கும் சலுகை இருக்கு. அப்ப இந்துக்களுக்கு நம்மளுக்கு எந்த சலுகையும் வேண்டாம், நம்மள நம்மளாவே விட சொல்றோம். இது இந்திய நாட்டுல ஒரு இந்துக்களுக்கு உரிமை இல்லைன்னா இப்பேற்பட்ட அரசு எதுக்குயா? ஒரு இந்துக்களே பாதுகாக்க தெரியாத அரசு எதுக்கு? நாளைக்கு முகலையால வந்து கொன்னுட்டா ஐயோ பாவம்னு சொல்வீங்களா? உன்னுடைய உடன்பிறப்புகள், உன்னுடைய சகோதர சகோதரிகள், உன் அன்னைமார்கள், இவங்களுக்கு பாதுகாப்பு கூட அளிக்க முடியாத திமுக அரசு ஏன்பா நீ அந்த சீட்ல உட்கார்ந்திருக்க? உங்க அப்பாவோ உங்க பாட்டனோ எல்லாமே இந்துக்கள் தானே. முகலாயர் வம்சத்தில் நீ வரவில்லை, கிறிஸ்துவ வம்சத்தில் நீ வரவில்லை. ஆனா இந்துக்களை நீ ஏன் எதிர்க்கிற? அந்த எதிர்க்கக்கூடிய மனநிலையை மாற்றுங்க, இல்லைன்னா ஆட்சியை விட்டு ஓடி போங்க. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் சார். அந்த முருகன் வந்து அந்த வேல் ஒண்ணு உன்னை சும்மாவே விடாது. சேவல் கொடியான் செம்மையாக உன்மீது படையெடுப்பான்.
அக்கா, அதே மாதிரி சேகர் பாபு அவர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து பாஜக வந்து பெருசாக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஊதி பெருசாக்குறீங்க அப்படின்றாங்க.
எப் எப்பா உண்மையை சொல்றது ஊதி பெருசாக்குறது. இதே வந்து ஒரு முஸ்லிம்காரங்கள்ல வந்து ஒரு மசூதி எடுத்துட்டாங்கன்னா இவங்க ஏன் ஒண்ணுமே இல்லப்பா. ரம்ஜானுக்கு வாழ்த்துக்கள், கிறிஸ்துவர்களுக்கு குட்டேக்கு புனித வெள்ளியின் வாழ்த்துக்கள், கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்துக்கள். ஏன் இந்த வாயும் இந்த காதும் இந்துக்கள் பண்டிகைக்கு தூங்கி போச்சா இல்ல கேட்காம போச்சா? ஏன் இந்துக்களுக்கு வந்து நீ வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டியதானே? அப்ப இந்த மாதிரி ஒன்றிய இப்படி ஒரு தேவையில்லாத அரசு இருந்துச்சுன்னா இது இப்படிதான் இருக்கும்.
உதயநிதி அவர்கள் வந்து நான் கிறிஸ்தவர் தான் அப்படின்னு நான் பெருமையாக சொல்கிறேன்னு சொல்கிறாருக்கா, அதை எப்படி பார்க்குறீங்க
அவர் பெருசு, அது வந்து அவரை கேட்கணும்ப்பா, என்ன கேட்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு அவங்க அப்பா ஹிந்து, எனக்கு தெரிஞ்சு அவங்க அப்பா ஹிந்து, அவங்க அம்மா இந்து. அவர் எந்த அர்த்தத்துல கிறிஸ்டியனா சொல்றாருன்னு அது அவரை கேட்க வேண்டிய கேள்வி, என்ன கேட்க வேண்டிய கேள்வி இல்லை தம்பிங்களா.
அக்கா? அது மாதிரி சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்கிறாங்களாக்கா தம்
சட்டம் குண்டும் குழியுமான ரோடுகள், பாலியல் பலாத்காரம் நடைபெறுகிறது. இதுவரைக்கும் ரோடுல ஓட ஓடி வெட்டிப்பட்ட கொலைகள் எத்தனை? ஆம்ஸ்ட்ராங் சகோதரர் எப்படி இறந்து போனார்? எத்தனை வழிகாட்டியா இருந்தாரு, எத்தனை மாணவர்களை படிக்க வச்சாரு. அவருடைய கொலைக்கு இன்னுமே தீர்வு காணலையப்பா. இது ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் போதும் அல்லவா?
அக்கா, அதே மாதிரி அ, பெரியாரை தூக்கி பிடிக்கிறாங்களாக்கா. ரொம்ப எதுக்கு எடுத்தாலும் பெரியார் திராவிட மாடல்னு சொல்லி அ, விஷயம் ப்ரொமோட் பண்ணிகிட்டே இருக்காங்களா, அதை எப்படி பார்க்குறீங்கக்கா?
பெரியாரே இன்னைக்கு இருந்திருந்தா நம்ம பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருப்போம். நிலைமை அப்படிதான் இருக்கு. அவரு பெண்கள் பாதுகாப்புன்னு சொன்னாரு, மத நம்பிக்கையெல்லாம் வேணும்னு சொல்லல, அவரை நாடு வந்து விலப்படணும்னு தான் சொன்னாரு. ஒருத்தர் அவருடைய கொள்கைகள் தவறாக எடுத்துக்கிட்டு இவங்க ஒரு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். ஏன்னா எந்த பெரியவர்களையும் நான் பழிக்க தயாராக இல்லை.
சீமானுக்கா, சீமானோட இதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் வாய் வாய்ச்சொல்லில் வீரரடி. அதாவது நம்ம எம்ஜிஆர் மாதிரி எல்லாரும் ஆக முடியாது. எம்ஜிஆர் எவ்வளோ வருஷ கணக்கா போராடி அந்த சினிமா மூலம் பதிக்கப்பட்ட மக்கள் டிஜிட்டல் மக்கள் இல்ல, சாமானிய மக்கள். இன்றைய டிஜிட்டல் இந்தியால இவர் எந்த அளவு வருவார், எந்த அளவு செய்வார், பெரிய கொஸ்டின் மார்க். இப்பயே அவர் இன்னொன்னு தெரியுமா, அவங்க கட்சியில சேர்றவங்களுக்கு எல்லாம் செல்போன் கொடுக்குறாருப்பா, பெண்களுக்கு லேப்டாப் கொடுக்குறாரு, போக வர செலவு கொடுக்குறாரு. இதெல்லாம் அவங்க கட்சியில சேர்ந்தவங்க சொன்ன தகவல். என் தானை தலைவன், அன்பு தலைவன், எங்க தங்க தலைவன் மோடிஜியோ, என் அருமை சகோதரர் அண்ணாமலைஜியோ எதையும் கொடுத்து நாங்கள் கூப்பிட்டு வந்த கூட்டம் அல்ல இது. இது தானா சேர்ந்த கூட்டம். நாங்க புகழுக்காகவோ பணத்துக்காகவோ பின்னாடி வரல. எங்களுடைய ஒற்றுமை, எங்களுடைய வெற்றி, இந்து மத கொள்கை, சமானத்துவம், சமத்துவம் India, equal rights to everyone, அவங்களுக்காக தான்.